SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்று விஜயதசமி சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த விஜயதசமி ஆஹ் ஸ்ரவண நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம். ஸோ இன்னைக்கு முழுவதும் ஆஹ் ஒரு வியாழக்கிழமையில ஒரு குரு வாரத்துல நம்ம ஒரு விஜயதசமி வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ஸோ நம்மளுடைய நிறைய பேருக்கு ஆச்சாரியனா இருக்கக்கூடிய தேசிகரினுடைய பிறந்த நாளும் கூட. இன்றைய நாளில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாலும் அது நன்றாக வளரும் அப்படிங்கிறது நம்ம பல வருடமாக இதை வந்து கடைபிடிச்சிட்டு வரோம். ஸோ உங்களுடைய வீடுகளில் நீங்கள் இன்னைக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சா கூட இறைவன் அருளால் பரிபூரணமான ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு காந்தி ஜெயந்தி அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நமக்கு விஜயதசமியிலையும் லீவ்ல வந்து நம்ம வந்துட்டோம். இந்த வித்யா ஆரம்பம், ஹயக்ரீவரினுடைய ஒரு அனுகிரகம் மற்றும் உங்க வீடுகள்ல பிள்ளைகளினுடைய படிப்பு இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா ஹயக்ரீவர், சரஸ்வதி தேவி, விநாயகர் இவர்களினுடைய அருளை வந்து நாம பெறலாம். ஏதாவது ஒரு சின்ன ஆலய வழிபாடு என்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். முடிஞ்சா பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் தங்கம் வாங்குறது நல்லது, பெண்கள் குறிப்பாக. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் புதன் செவ்வாய், தன லாபங்கள் நல்லா இருக்கும். இன்றைய நாளில் ஏதாவது நீங்க முதலீடுகள் செய்வது நல்லது. அதனால இந்த முதலீடுகள் தங்கம் வெள்ளியாக இருக்கலாம். ஆஹ் எப்படிப்பட்ட ஒரு முதலீடா இருந்தால் உங்களுக்கு நல்ல சௌரியமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு, சந்தோஷத்தை கொடுப்பதாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், பெற்றோர்களின் ஆரோக்கியம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன ஆறுதலை பெறலாம். இன்னைக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது உங்களுக்கு வேலை விஷயத்தில் ஒரு பெரிய வெற்றி செய்தி அல்லது ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். இந்த விஜயதசமி மற்றும் திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் கடகராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்களுக்கு சுப செலவுகள் உண்டு. சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு பல நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். ராசிநாதன் சூரியன் நமக்கு கன்னி ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியில சுக்கிரனும் கேதுவும் நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். இன்னைக்கு பெற்றோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் இன்றைய நாளில் சில சுப செலவுகள் உங்களுக்கு உண்டு. தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று கவனங்களை செலுத்தலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீருவதற்கு இந்த நாள் நல்ல சாதகமாகவே அமைகிறது. நண்பர்களின் வருகை சந்தோஷத்தை தரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் சற்று மனதில் இருக்கக்கூடிய நெருடல்கள், மனதில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இன்று கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இரண்டையும் தவிர்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று ஆலய தரிசனங்கள் மற்றும் ஆன்மீகம் சிந்தனைகள், ஆன்மீக ஆஹ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவு செய்வது மனதிற்கு நிறைவை தரலாம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேது அலுவலக ரீதியாக சில மாற்றங்களை உங்களுக்கு கொடுப்பார். இன்று வழக்கு விசாரணை இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேச்சுவார்த்தைகளோ அல்லது அது சம்பந்தப்பட்ட ந நபர்களை சந்திப்பதோ உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்படையும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் ராசியில் இருப்பதும் மற்றும் ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதும் சில பண வரவிற்கான வழி பிறக்கும். தங்கம் வெள்ளி வாங்குவது இன்று இவர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்தியாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். கும்பராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு தீரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் புதிதாக ஏதாவது வாங்குவது மற்றும் உலோகங்கள் தங்கமோ வெள்ளியோ வாங்குவது நல்ல ஒரு மன ஆறுதலை தரலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு உடன் பிறந்தவர்களுடன் நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று மீனராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய பாரங்களும் தீரும். நீண்ட நாளாக இந்த கும்பராசி அன்பர்கள் வீடு வாங்குவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்கள் முயற்சிகளை செய்ய வெற்றி அடையலாம்.